இந்தியாவை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பாரத் என்பதையும் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பாரதம் என்பதிலும் அவனுக்கு உடன்பாடு இல்லை, இந்தியா என்பதிலும் உடன்பாடு இல்லை. இதை இந்து ராஷ்டிரம் என்று அழைக்க வேண்டும். அதை பெயர் சூட்ட விடாமல் தடையாக இருப்பது இன்னைக்கு இருக்கிற கான்ஸ்டிடியூஷன். அதனால தான் அவன் புது கான்ஸ்டிடியூஷன் எழுதுறான். இந்தியாவின் தலைநகரமாக டெல்லி இருக்காது. டெல்லினாலே வந்து டெல்லி சுல்தான்கள் ஞாபகம் தான் வரும். எந்த பக்கம் திரும்பினாலும் இஸ்லாமிய பெயர் கொண்ட வீதிகள் தான் இருக்கு. செங்கோட்டைனாலும் முஸ்லிம்களுடைய ஞாபகம் தான் வரும். டெல்லி அப்படின்னாலே அவனுக்கு வந்து ஒரு அலர்ஜி இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியாது. டெல்லியை தலைநகராக கொண்டு முஸ்லிம்கள் இந்த நாட்டை பல ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். பல்வேறு பெயர்களில் எண்ணூறு ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டவர்கள். இஸ்லாமியருடைய முகலாயர் சாம்ராஜ்யம், கில்ஜி வம்சத்தினர், சுல்தான்களின் ஆட்சி நிர்வாகம் வெவ்வேறு பெயர்ல நடந்திருக்கு. கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டுகள் முஸ்லிம்கள் மதமாற்றுவதுதான் நோக்கமாக இருந்திருந்தால் இந்தியாவை அப்போதே முஸ்லிம் நாடாக மாற்றியிருக்க முடியும். எண்ணூறு வருஷம் இருந்தான். நீ எட்டே வருஷத்துல இந்த நாட்டு பெயரை மாத்தணும்னு துடிக்கிற. எட்டு வருஷம் தான் நீ ஆட்சியில் இருந்திருக்கிற. எண்ணூறு வருஷம் ஆட்சியில் இருந்தவர்கள் எல்லா கோவில்களுக்கும் திப்பு சுல்தான் உட்பட ஹைதர் அலி உட்பட இந்து கோவில்களுக்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள், கட்டுவதற்கு துணை புரிந்திருக்கிறார்கள். முஸ்லிம் மன்னர்கள் எந்த பெயரில் இருந்தாலும் அவர்கள் இந்துக்களுக்கு எதிராக இருந்ததில்லை.